அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறீர், பெருமையுள்ளவர்களுக்கோ தேவன் எதிர்த்து நிற்கிறார்னு வேத வசனம் சொல்லிக் கொடுக்கிறது. ஆண்டவரே, நாங்க தாழ்மையுள்ளவர்களாய் உம்மையே சார்ந்து கொண்டவர்களாய் ஆண்டவரே வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யுங்க. பெருமையான எண்ணங்களை எங்களை விட்டு எடுத்து போடுங்க. மன தாழ்மையை கட்டளையிடுங்கப்பா. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன். யோவான் பதினேழாவது அதிகாரம் இருபதாவது வசனம். நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறதும் அல்லாமல் இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்கிறேன். இந்த அதிகாரத்துல இயேசு கிறிஸ்துவனுடைய ஜெபத்தை குறிச்சு நம்ம தியானித்து வருகிறோம். இதுல முத ஐந்து வசனம் வந்து தமக்காக வேண்டுதல் செய்கிறத பார்த்தோம். ஆறுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் தம்முடைய சீஷர்களுக்காக ஜெபம் பண்ணுகிறத தியானிச்சோம். இந்த நாள்ல அவரை விசுவாசிக்கிறவங்களுக்காக ஜெபம் பண்றத தியானிக்க போறோம். நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறதும் அல்லாமல், இவர்கள்ன்றது மேலே குறிப்பிட்டபடி சீஷர்களுக்காக வேண்டுதல் செய்தார். இவர்களுடைய வார்த்தைகளின் வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காக, அவங்க சீஷர்கள் பிரசங்கம் பண்ணி ஊழியம் செய்த போது அந்த வார்த்தைகளை கேட்டு விசுவாசிகளான விசுவாசிகளுக்காக இப்ப வேண்டுதல் செய்கிறார். அவர்கள் எல்லாரும் ஒன்றாய் இருக்கவும், அவர்கள் எல்லாம் ஒருவரை ஒருவர் நேசித்து ஒரு மனதோடு செயல்படணும். பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக. உலகம் அப்படின்னு நீங்க சொல்றது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத மக்கள், தேவனால அனுப்பப்பட்ட தேவனுடைய குமாரன் அப்படின்றத விசுவாசிக்கணும்னா விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். பிதாவில் பிதா இயேசுவில் இருக்கிறார், இயேசு பிதாவில் இருக்கிறார். ரெண்டு பேரும் ஒன்றாய் இருக்கிறார்கள், இணைந்து செயல்படுகிறத நம்ம வேதத்துல பார்க்கிறோம். அது போல நம்மில் ஒன்றாய் இருக்கணும். ஆஹ் நம்ம வந்து பதினொன்னாவது வசனம் பார்த்தோம்னா, நம்மை போல அவர்கள் ஒன்றாய் இருக்கணும். நம்ம ஒன்றாய் இருக்கிற மாதிரி அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்றாய் இருக்கணும் அப்படின்னு வேண்டுதல் செய்தாரு. இப்ப நம்மோடு ஒன்றாய் இருக்கணும், தேவனோடு உள்ள ஐக்கியத்துல ஒரு மனதோடு செயல்படணும்.
தேவனோடு ஐக்கியப்பட்டவர்களாய் இருக்கணும். நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். இயேசுவுக்கு பிதா கொடுத்த மகிமைய யாரெல்லாம் அவரை விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு அவர் கொடுக்கிறார். எதுக்காகனா அவங்க பிதாவும் குமாரனும் ஒன்றாய் இருந்தது போல ஒரு ஐக்கியமா ஒன்றாய் இருக்கும்படி இயேசு தம்முடைய மகிமையை நமக்கு கொடுத்திருக்காரு. யோவான் ஒன்னாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்துல, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேராரனுடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கு. இங்க வந்து அவருடைய மகிமைய நம்ம பார்க்கிறோம். மகிமை அப்படின்றது தேவனுடைய முழு குணாதிசயங்களையும் குறிக்குது. அவருடைய அன்பு, அவருடைய வல்லமை, அவருடைய இரக்கம், இது எல்லாத்தையும் சேர்த்து அவருடைய மகிமை. அந்த மகிமைய நமக்கு கொடுத்திருக்காரு. அவருடைய மகிமையை நம்ம அவரை போல ஆஹ் மாறுகிறோம். ஆஹ் ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினெட்டுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமைய கண்ணாடியில் காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலுக்கு தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்படுகிறோம். ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலுக்கு தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபம் ஆக்கப்படுகிறோம். ஒவ்வொரு நாளும் அவரை போல நம்ம மாறணும். மகிமையின் மேல மகிமை அடைந்து அவரை போல மறுரூபம் ஆக்கப்படுகிறோம். அவர் நம்ம வந்து ஒன்றா இருக்கணும்னா அந்த மகிமையை நம்ம பெற்றுக்கொள்றவங்களா இருக்கணும். ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாய் இருக்கும்படிக்கும் முத ஒருமைப்பாட்டுல தேறணும், ஒன்றா செயல்படணும், கருத்து வேறுபாடு இல்லாம ஒரே மனதோடு செயல்படும்படியாகவும், என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாய் இருக்கிறது போல அவர்களிலும் அன்பாய் இருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கும். உலகம் அறியணும் எதை? இயேசு கிறிஸ்து தேவனால அனுப்பப்பட்டவர் என்பதையும், இயேசுவின் மேல் தேவன் பிரியமா அன்பாய் இருக்கிறார், அத போல எல்லார் மேலையும் உலக மக்கள் மேல அன்பாய் இருக்கிறார் அப்படின்றத அறியும்படியாகவும்.
நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். பிதா இயேசுல இருக்கணும், இயேசு நமக்குள்ள இருக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்யறோம்னா ஒருமனப்பாட்டுல தேறுவோம். அவர் அனுப்புனது, அவரால் தேவனால் அனுப்பப்பட்ட இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்போம். அவருடைய அன்புல ஆஹ் இயேசுடைய அன்பை நம்ம அறிந்து கொள்ளுவோம். இதுக்கு வந்து அவர் நம்மள இருக்கிற இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டிக் கொள்கிறேன். பிதாவே, உலக தோற்றத்திற்கு முன் நீர் என்னில் அன்பாய் இருந்தபடியினால், உலகம் உண்டாகிறதுக்கு முன்பாகவே பிதா வந்து இயேசுவின் மேல் அன்பாய் இருந்தது போல. ஏன்னா உலக தோற்றத்துக்கு முன்பாகவே இருக்கிறார். அவர் தேவனுடைய குமாரன். அதனால அவர் மேல் அன்பாய் இருந்ததினால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படிக்கு, அந்த மகிமையை பார்க்கணும். தேவன் இயேசு கிறிஸ்து கொடுத்த அந்த மகிமைய பார்க்கும்படி நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னுடனே கூட இருக்க விரும்புகிறேன். இங்க இயேசு கிறிஸ்துவோட விருப்பத்தை சொல்றார். அவர் என்ன விரும்புகிறார்னா, நான் எங்கே இருக்கனோ அங்கே அவர்களும் இருக்கணும். அப்ப அவருடைய பிரசனத்துல இருக்கும்போது நம்ம அந்த மகிமைய பார்க்க முடியும். தேவன் பிதா இயேசு கிறிஸ்து கொடுத்த அந்த மகிமைய நம்ம பார்க்கணும்னா தேவ பிரசன்னத்துல காணப்படணும். அவரோடு ஐக்கியப்பட்டவர்களா அவருடைய பிரசன்னத்துல இருக்கும்போது, அவர் எங்கே இருக்கிறாரோ அங்க நம்ம இருக்கும்போது அந்த தேவ மகிமைய நம்ம பார்க்க முடியும். நீதியுள்ள பிதாவே, நம்ம ஏற்கனவே இதே அதிகாரத்துல பதினோராவது வசனத்துல பரிசுத்த பிதாவே அப்படின்னு சொல்றத பார்த்தோம். இங்க நீதியுள்ள பிதாவே, நீதியுள்ள பிதா அப்படின்னா சரியானதை செய்கிற பிதா. அந்த பிதா, உலகம் உம்மை அறியவில்லை. உலகம், இந்த உலகத்து மக்கள் இயேசுவ அறியவில்லை, அவரை பகைத்தாங்க. நான் உம்மை அறிந்திருக்கிறேன். உலகம் உங்களை அறியல. நான்றது இயேசு கிறிஸ்து தன்னை குறித்து சொல்றார், நான் உங்களை அறிந்திருக்கிறேன். நீர் என்னை அனுப்பினதை இவர்களும் அறிந்திருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவை பிதா அனுப்பினார்ன்றத அவரை விசுவாசிக்கிறவங்க அறிந்திருக்கிறாங்க. நீர் என்னில் வைத்த அன்பு அவர்களிடத்தில் இருக்கும்படிக்கு, எப்படி நீங்க என் மேல அன்பா இருக்கிறீங்களோ அது போல என்னை விசுவாசிக்கிறவங்கள்ட்டையும் அன்பு வைக்கணும். நானும் அவர்களில் இருக்கும்படிக்கும். அது மாத்திரமில்ல, பிதாவோட அன்பு இருக்கணும், அதோட இயேசு கிறிஸ்து அவர்களிடத்தில் இருக்கும்படி உம்முடைய நாமத்தை அவர்களுக்கு தெரிவி தெரியப்படுத்தினேன்.
தேவனுடைய நாமத்தை தெரியப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நாமன்றது அவருடைய குணாதிசயங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறது. யெகோவா ஈரேனா கர்த்தருடைய பர்வதத்துல பார்த்து கொள்ளப்படும். யெகோவா சம்மானா தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இப்படி ஒவ்வொன்னு இம்மானுவேல்னாலும் தேவன் நம்மோடு இருக்கிறார். இப்படி அவருடைய பேர் எல்லாமே அவருடைய குணாதிசயங்களை அவருடைய வல்லமைய நமக்கு தெரியப்படுத்துது. அந்த நாமத்தை நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறார். எதற்காகனா அவரோட அன்பு நம்மள இருக்கும்படியாகவும் இயேசு நம்மள வாசமா இருக்கும்படியாகவும் அவருடைய நாமத்தை நமக்கு தெரியப்படுத்துகிறார். இன்னமும் தெரியப்படுத்துவேன். இன்னும் ஆண்டவர் வந்து தம்மை குறித்த வெளிப்பாடுகளை நமக்கு கொடுக்கிறார். அந்த வெளிப்பாடை பெற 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 நம்ம தேவனுடைய அன்பு அறிந்து கொள்ளுவோம். அவர் நமக்குள்ள இருக்கிறத அறிந்து கொள்ளுவோம். அப்ப இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, இயேசு தம்முடைய தம்மை விசுவாசிக்கிறவர்களுக்காக வேண்டுதல் செய்கிறாரு. எப்படி நம்ம ஒன்றாய் இருக்கிறோமோ அது போல அவர்களும் நம்மில் ஒன்றாய் இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அவங்க ஒன்றாய் இருக்கணும்னா அந்த தேவ மகிமைய, பிதா எனக்கு கொடுத்த மகிமைய நான் அவங்களுக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொன்னதை பார்த்தோம். ஒருமைப்பாட்டுல தேறணும் அப்படின்றதுக்காகவும் என்ன அனுப்பு பிதா அனுப்பினதையும் என்னில எப்படி பிதா அன்பா இருக்கிறாரோ அதே போல எல்லாரிடத்திலும் அன்பா இருக்கிறாரு அப்படின்றத உலகம் அறியும்படிக்காகவும் ஆஹ் பிதா இயேசுவிலும் இயேசு நமக்குள்ளேயும் இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றத பார்த்தோம். ஆஹ் பிதா இயேசுவுக்கு கொடுத்த மகிமைய நம்ம பார்க்கணும்னா அவருடைய பிரசனத்துல நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னுடனே கூட இருக்க விரும்புகிறேன். அதுதான் இயேசுவின் விருப்பம். நம்ம அவரோடு கூட இருக்கும்போது, அவருடைய பிரசனத்துல இருக்கும்போது அவருடைய மகிமையை காண முடியும். உலகம் வந்து இயேசுவை அறியல, ஆனா பிதாவை அறியல, இயேசு பிதாவை அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. ஆஹ் பிதா அனுப்பின இயேசுவ நம்ம அறிந்திருக்கணும். ஆஹ் அவர் நம்ம நம்ம மேல வச்சிருக்கிற அன்பையும் இயேசு நமக்குள்ள இருக்கிறதையும் அறியும்படிக்கு பிதாவுடைய நாமத்தை நமக்கு தெரியப்படுத்துகிறார். அந்த நாமத்தின் மூலம் அவர் எப்படிப்பட்டவர்ன்றத நம்ம அறிந்து கொள்றோம். அதை ஒவ்வொரு நாளும் நம்ம அவரை அறிகிற அறிவுல வளருகிறவங்களா இருக்கணும். அவருடைய பாதத்துல அமர்ந்து அவரை தியானிக்கும் போது வேத வசனங்கள் மூலம் ஆண்டவர் நம்ம கூட பேசி அவரை குறித்த வெளிப்பாடுகளை நமக்கு கொடுப்பாங்க. அதை கொடுக்க அதை நம்ம பெற்றுக்கொண்டா அவருடைய அன்பையும் அவர் நமக்குள்ள இருக்கிறதையும் நம்ம அறிந்து கொள்ள முடியும். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களில் அன்பா இருக்கிறத நாங்க ஆண்டவரே அதிக அதிகமாய் தியானிக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, உம்மை குறித்த வெளிப்பாடுகளை எங்களுக்கு தாங்க. நாங்க இன்னும் ஆண்டவரே உம்முடைய மகிமையை ஒவ்வொரு நாளும் காணத்தக்கதாய் உம்முடைய பிரசன்னத்துல காணப்பட எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்கப்பா. நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னுடனே கூட இருக்க விரும்புகிறேன் என்று சொன்னீர். அந்த விருப்பத்தை நாங்கள் நிறைவேற்றுகிறவர்களாய் தேவ பிரசன்னத்துல மகிழ்ந்து களி கூறக்கூடிய ஸ்லாக்கியத்தை தாங்க ஆண்டவரே. மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்பட ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கிருபை தந்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் ஒன்றாய் இருக்கும்படியா ஒருமனப்பாட்டை இங்க ஒவ்வொருவருக்கும் தந்தருளுங்க. ஆண்டவரே, உம்மிலே ஒன்றாய் இருக்கும்படியான ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தந்து வழி நடத்துங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல எடுத்து பயன்படுத்துங்க. சத்தியத்தை அறிந்து விசுவாசித்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள அநேகருக்கு இந்த நாள்ல கிருபைகளை தாங்க. நாங்களும் ஆண்டவரே உம்முடைய ராஜ்ய பணியிலே எங்களால் இயன்றதை செய்ய கிருபை தந்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.